8:36 வாசிக்கலாம்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஏன் என் அருள்நாதர் இயேசு உங்களை விடுதலையாக்கினால் அது மெய்யான ஒரு விடுதலை. ஹல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துல தர்ற விடுதலைலாம் அது கொஞ்ச நேரம் இது. ஆனா என் இயேசு உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தாருன்னா அது மெய்யான ஒரு விடுதலை. ஒருவேளை வியாதியில நீங்க இருக்கலாம், இயேசு உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தாருன்னா உங்க வாழ்க்கையில அதை பரிபூர்ண சுகத்தை அவர் கொடுப்பார். பாவத்துல இருக்கிறவங்களை விடுதலையாக்கினா பரிபூர்ண விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். என் அன்பிற்குரிய, ஒருவேளை நீங்க பாவத்துல இருக்கலாம், ஒருவேளை வியாதியில இருக்கலாம், கடன் பிரச்சனையில இருக்கலாம், ஐயோ எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி நீங்க ஏங்கி கொண்டு இருக்கலாம். அந்த இயேசு உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்றார், என் அன்பு மகனே மகளே, நான் உனக்கு விடுதலை கொடுத்தால் அது ஒரு மெய்யான விடுதலை. ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உன் வாழ்க்கையில ஒரு மெய்யான விடுதலையை கொடுக்க போறேன். இன்னைக்கு நிறைய பேர் சமாதானம் இல்லாம இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ இடத்துல போய் இங்க போனா சமாதானம் கிடைக்குமா, இந்த படத்தை பார்த்தா எனக்கு சமாதானம் கிடைக்குமா, இந்த நபர்கிட்ட பேசினா எனக்கு சமாதானம் கிடைக்குமா, சந்தோஷம் கிடைக்குமான்னு சொல்லி சொல்லி ஏமாந்து ஏமாந்து இன்னும் அதிக துக்கத்துல இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பரிபூர்ண சமாதானத்தை, ஒரு மெய்யான ஒரு சமாதானத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்க இருதயத்துல அவர் ஊத்த ஆசையா இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியெல்லாம் ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. ஏசப்பா எனக்கு சமாதானம் தாங்க, ஏசப்பா நான் இந்த பாவத்துல இருக்கிறேன், எனக்கு இந்த குறிப்பிட்ட பாவ பழக்கத்துல இருந்து எனக்கு ஒரு விடுதலையே இல்லை, எனக்கு விடுதலை ஆக்குங்க. நான் எவ்வளோ முயற்சி எடுத்துட்டு நான் குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு அந்த எண்ணங்கள் என்னால என்னை கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஓப்பனா சொல்லுங்க. அவர் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய ரத்தம் இன்றைக்கும் நமக்காக இருக்கு, பரிந்து பேசி கொண்டு இருக்கிறார். இயேசுவின் ரத்தத்தினால் அவர் உங்களை விடுதலை ஆக்குவார். என் அன்பிற்குரியவர்களே, ஏசாவை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை இல்லை, எனக்கு விடுதலை தாங்க சொல்லுங்க. எத்தனையோ பேர் வேதத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கூட எத்தனையோ நபர்கள் பல பாவத்துல இருந்தவங்கெல்லாம் ஒரே செகண்ட்ல ஏசப்பாட்டா வந்த உடனே விடுதலை ஆக்கியிருக்காங்க. நான் ரட்சிக்கப்பட்ட நாட்கள்ல என்ன ஆவிக்குரிய காரியத்துல பிரேசலுக்கெல்லாம் ஒரு அண்ணன் கூட்டிட்டு போவாங்க, ரவின்னு ஒரு அண்ணன். அவங்களுடைய சாட்சியை கேட்டோம்னா அவங்களுடைய வாலிப வயசுல ஒரு நாளைக்கு 2 பாக்கெட் சிகரெட் குடிக்காம அவங்களால இருக்க முடியாது. சிகரெட்டை குடிச்சிட்டே இருப்பாங்களாம், ஒரு அடிமை போல இருந்திருக்கு. ஆனா என்றைக்கு ஏசப்பாக்கு அவங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாங்களோ அதே செகண்ட்ல அவங்களுக்குள்ள இருந்த அந்த எண்ணங்களே போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த சிகரெட் அடிக்கணுங்கிற எண்ணமே வரல. ஏன்னா ஏசப்பா விடுதலை கொடுத்தா அது மெய்யான விடுதலை. இன்னைக்கு எத்தனையோ ஆட்லாம் போடுறாங்க டிவியில, இந்த மருந்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா குடிய விட்டுறலான்னு. ஆனா அதெல்லாம் கொஞ்ச நாள் தான், ஏதோ கொஞ்ச நாள் அதை குடிய மறந்தமா அதை சேர்த்து குடிப்பாங்க. ஆனா ஏசப்பா உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்துட்டாருன்னா அது மெய்யான விடுதலை.